Welcome to BQ WORLD. வேத வினா விடைகள் மாற்கு அதிகாரம் 10. யோர்தானுக்கு அக்கறையிலுள்ள தேசத்தின் வழியாய் யூதேயாவின் எல்லைகளில் வந்தது யார்? இயேசு. போதகம் பண்ணினது யார்? இயேசு. இயேசுவிடம் கூடி வந்தது யார்? ஜனங்கள். புருஷனானவன் தன் மனைவியை தள்ளி விடுவது நியாயமா என்று கேட்டது யார்? பரிசேயர். தள்ளுதற் சீட்டை கொடுத்து மனைவியை தள்ளிவிடலாம் என்று உத்தரவு கொடுத்தது யார்? மோசே. தள்ளுதற் சீட்டை கொடுத்து மனைவியை தள்ளிவிடலாம் என்று மோசே ஏன் கட்டளை கொடுத்தார்? இருதய கடினத்தின் நிமித்தம். ஆதியிலே மனுஷரை சிருஷ்டித்தவர் யார்? தேவன். தேவன் மனுஷனை எவ்வாறு உண்டாக்கினார்? ஆணும் பெண்ணுமாக. புருஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு யாரோடு இசைந்திருக்க வேண்டும்? மனைவியோடு. ஒரே மாம்சமாய் இருப்பது யார்? புருஷன் மனைவி. யாரை மனுஷன் பிரிக்கக்கூடாது? தேவன் இணைத்ததை. மனைவியை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணுகிறவன் யார்? விபச்சாரம் செய்கிறவன். புருஷனை தள்ளிவிட்டு வேறொருவனை விவாகம் பண்ணுகிறவள் யார்? விபச்சாரம் செய்கிறவள். இயேசு தொடும்படிக்கு யாரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்? சிறு பிள்ளைகளை. சிறு பிள்ளைகளை கொண்டு வந்தவர்களை அதட்டினது யார்? சீஷர்கள். யார் என்னிடம் வர இடம் கொடுங்கள் என்று இயேசு கூறினார்? சிறு பிள்ளைகள். தேவனுடைய ராஜ்யம் எப்படிப்பட்டவர்களுடையது? சிறு பிள்ளைகள். சிறு பிள்ளையைப் போல் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாதவன் எதில் பிரவேசிப்பதில்லை?
தேவனுடைய ராஜ்யத்தில். இயேசு யாரை அணைத்து கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்தார்? சிறு பிள்ளைகளை. ஒருவன் ஓடி வந்து இயேசுவுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு என்ன கேட்டான்? நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்றவனிடம் அவனுக்கு உண்டானவைகளையெல்லாம் விற்று யாருக்கு கொடுக்க இயேசு கூறினார்? தரித்திரருக்கு. சிலுவையை எடுத்துக்கொண்டு யாரை பின்பற்ற வேண்டும்? இயேசுவை. யார் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதாயிருக்கிறது? ஐஸ்வர்யம் உள்ளவர்கள். இயேசுவின் வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டது யார்? சீஷர்கள். ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் எது எளிது? ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது. யாரால் எல்லாம் கூடும்? தேவனால். எல்லாவற்றையும் விட்டு இயேசுவை பின்பற்றினோம் என்றது யார்? பேதுரு. முந்தினோர் எப்படி இருப்பார்கள்? பிந்தினோராய். பிந்தினோர் எப்படி இருப்பார்கள்? முந்தினோராய். மனுஷகுமாரன் எங்கே பிரதான ஆசாரியரிடத்திலும் வேத பாரகரிடத்திலும் ஒப்புக் கொடுக்கப்படுவார்? எருசலேமில். மனுஷகுமாரன் எப்போது உயிரோடு எழுந்திருப்பார்? மூன்றாம் நாளிலே. செபதேயுவின் குமாரர் யார்? யாக்கோபும் யோவானும். இயேசுவின் மகிமையில் வலது பாரிசத்திலும் இடது பாரிசத்திலும் உட்கார கேட்டது யார்? யாக்கோபு, யோவான். யாக்கோபின் மேலும் யோவானின் மேலும் எரிச்சலானது யார்? மற்ற 10 பேர். பெரியவனாய் இருக்க விரும்பினால் எப்படி இருக்க கடவன்?
பணிவிடைக்காரனாய். முதன்மையானவனாயிருக்க விரும்பினால் எப்படி இருக்க கடவன்? ஊழியக்காரனாய். ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தது யார்? மனுஷகுமாரன். திமேயுவின் மகன் யார்? பர்த்திமேயு. தாவீதின் குமாரனே இரங்கும் என்று இயேசுவை அழைத்தது யார்? பர்த்திமேயு என்கிற குருடன். வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தது யார்? பர்த்திமேயு என்கிற குருடன். தன்மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவிடம் வந்தது யார்? பர்த்திமேயு என்கிற குருடன். நான் பார்வை அடைய வேண்டும் என்று இயேசுவிடம் கேட்டது யார்? குருடன். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றது யார்? இயேசு. பார்வையடைந்து வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றது யார்? குருடன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யவும்.